Sindhu Bhairavi next week new promo. சுல்லாவுடைய அம்மா சுல்லா கிட்ட பார், உண்மையை சொல்ல போறியா இல்லை நான் உன்னை என்ன பண்ணுமே தெரியாதடா சொல்லான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா நான் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன், போதும் நிப்பாட்டுறியா, இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு உண்மையை தான் சொல்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, அந்த சிந்துவை ஏன் காப்பாற்றணும்னு நினைக்கிறேன், டாக்டர் ரொம்ப நல்லவங்கன்னு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, இல்லை அப்போ என்னுடைய உயிர் போனால் கூட உனக்கு பரவாயில்லையா அப்படின்றாங்க. கேட்ட சொல்ல ஷாக் ஆகுறாங்க. அம்மா என்னம்மா சொல்லிட்டு இருக்க, நீ மட்டும் இப்போ உண்மையை சொல்லலைன்னா அம்மா இப்போவே நான் செத்து போயிடுவேன், அதுக்கப்புறமா வந்து அம்மா உனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நீ கவலைப்படுவடா, உனக்கு என்னுடைய உயிர் முக்கியமா இல்லை அந்த சிந்து முக்கியமானதா நீ முடிவு பண்ணிக்கோன்றாங்க. அம்மா அப்படியெல்லாம் பண்ணாதன்றாங்க. அப்போ உண்மையை சொல்லு, அதுவும் மகாமா முன்னாடி நீ உண்மையை சொல்லி ஆகணுன்றாங்க. அம்மா அது வந்துன்றாங்க. இப்போ கூட வந்து அம்மாவுடைய உயிர் உனக்கு தேவையில்லை, சரிடா சொல்ல நான் இப்போவே இந்த இடத்துல செத்து போகிறேன், நீ அவளுக்கே உதவி செய்யுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சொல்ல இருந்துட்டு இல்லைம்மா நான் வந்து ச உண்மையை சொல்கிறேன் அப்படின்றாங்க. சரி நான் மகா அம்மா வர சொல்கிறேன், அவங்கக்கிட்ட சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. சொல்லு என்ன விஷயம் சொல்ல, உண்மையை சொல்கிறத சொல்லியிருக்கம்மா, இன்னைக்கு வாங்க நீங்கள் வீட்டுக்குன்றாங்க. சரி ஓகேன்றாங்க. என்ன காட்சி அந்த சொல்ல உண்மையை சொல்கிறேன்னு சொல்லியிருக்காண்டா அப்படின்ட்டு மகா சந்தோஷமாக போகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.